ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அடுத்த கீழ்வீராணம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்திவேல் முருகன் சுவாமி வள்ளி தேவசேனா திருக்கோவிலில் ஆடிகிருத்திகை முன்னிட்டு மூலவர் உற்சவர் சுவாமிக்கு பால், தேன், சந்தனம், திருநீர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மூலவர் சுவாமிக்கும் உற்சவர் சுவாமிக்கும் மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் கீழ்வீராணம், மேல்வீராணம், பாணாவரம், பொன்னப்பந்தாங்கல், உப்பரந்தாங்கல், சேரி ஐயம்பேட்டை, பன்னியூர், ரங்காபுரம், லட்சுமிபுரம், கூத்தம்பாக்கம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் காவடி செலுத்தியும் நெய் தீபம் ஏற்றி வைத்தும் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி சாமியை வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் ஆலய நிர்வாகத்தினர் சார்பில் வழங்கப்பட்டது. இந்த ஆடிக்கிருத்திகை திருவிழாவை திருக்கோவில் நிறுவனர் மறைந்த குருபாத முதலியார் அவர்களின் இளைய மகனும் ஆலய நிர்வாகியுமான தேவா குடும்பத்தினர்கள் ஏற்பாட்டின் பேரில் நண்பர்கள் மற்றும் கிராமத்தினர் உடனிருந்து வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.